அண்ணா வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் வந்து எங்களோட கம்பெனி வந்து மருதம் ஃபுட் ப்ராடக்ட்னு சொல்கிறது. நாங்கள் தொடங்கி இப்போ ஒரு வருஷம் நாங்கள் இருக்கிறோம். பூவர் சமூகத்தில் எங்களோட ஃபேக்ட்ரி இருக்குது. நாங்கள் 15 வகையான உற்பத்திகளை செய்கிறோம். அதாவது எங்களோட நோக்கம் ரசாயன கலப்புகள் எதுவும் இல்லாமல் சமூகத்துக்கு ஒரு நல்ல உணவுப் பொருட்களை, பாரம்பரிய உணவுகளை தயாரித்து கொடுக்கணுன்றத. அந்த வகையில் நாங்கள் அதை அடிப்படையாக வச்சு எங்களோட பிரதேசத்தில் உள்ள தானியங்கள், மூலப்பொருட்களை வச்சு 15 வகையான உற்பத்திகளை இப்போ சந்தைக்கு மார்க்கெட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ தொடங்கினது கடந்த வருடம் 2024 டிசம்பர் மாதம். இப்போ அண்ணளவாக ஒரு வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
15 வருஷமாக செய்கிறோம். 15 வருஷமாக நான் சின்ன அளவில் என்னென்னு சொன்ன என்ற நோக்கம் வந்து ஆட்களுக்கு இப்போ கலப்படமான பொருள்கள் வர்ற மத்தியில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் சாப்பிடின எதிர்கால சமூகத்தை வந்து நாங்கள் நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். அதுகள் நோய் இல்லாத சமூகம் ஒன்றை உருவாக்கணுமென்றதான் எங்களோட நோக்கம். அதுக்கான அத்திவாரம் தான் இது. இதை நாங்கள் என்னென்னா எல்லாருக்கும் நாங்கள் வந்து நிறைய செய்து கொடுக்கணும் என்று ஆதரவு எங்களை எல்லார்ட்டையும் எதிர்பார்க்குறோம். ஏனென்றால் எதிர்கால சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அதால் நாங்கள் இதை தொடர்ந்து செய்யணும். அதுக்கு எங்கள் மக்களின் ஒத்துழைப்பு, ஊக்குவிப்பு எங்களுக்கு தேவையாக இருக்குது.
எங்களுக்கு இந்த உற்பத்தியை செய்கிறதுல இப்போ சவாலாக இருக்கிற விஷயம் மார்க்கெட்டிங் மட்டும்தான். அதாவது மக்கள் வந்து இதை இப்போ எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு பழகினபடியாக
என்னென்னு சொன்னால் இதில் வந்து என்ன இப்போ இதில் என்ன ഇതിൻ്റെ பயனை வந்து தெரியாமல் இருக்கின இதை தெரியப்படுத்துறதா எங்களோட நோக்கம். மற்ற நாங்கள் இதில் எந்த வித கலப்படமோ எந்த இதுக்கும் எந்த ரசாயனங்களோ சேர்க்கப்படாததால் இதை நாங்கள் எங்கே வேணுமென்னாலும் நீங்கள் கொண்டு கொடுத்ததை செக் பண்ணலாம். நாங்கள் சில விளப்பு பொய் சொல்கிற மாதிரி யோசிச்சா அதை நீங்கள் வந்து இப்போ எங்கே வேணுமென்னாலும் கொண்டே செக் பண்ணி பார்க்கல. அதில் எந்த ரசாயன கலப்புகளும் இல்லை. ஏனென்றால் அதுதான் எங்களோட நோக்கம். மற்ற எதிர்கால சமூக
இதில் இதுவரைக்கும் இலங்கையில் எந்த கம்பெனியும் செய்யாத ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்கள் செய்கிறோம். வந்து சிவப்பரிசி மாவில் முருங்கையில பவுடரை மிக்ஸ் பண்ணி அதை கம்பெனியாக நாங்கள் தான் முதல் முதல் இலங்கையிலேயே ஆரம்பிச்சிருக்கோம்.
மிக்ஸ் பண்ணி இருக்கிறோம்.
இதுக்கு எங்களுக்கு இலங்கையில் வந்து அந்த விலை கொஞ்சம், அதாவது ஒரு கிலோ 500 ரூபாய்க்கு மேலே தான் நாங்கள் அதை விற்கிறோம். அது சில நேரம் இங்கே உள்ள ஆட்களுக்கு அது விலை கூட மாதிரி இருக்கும் என்ன தெரியல. ஆனால் ஃபாரின் மார்க்கெட்டுக்கு எங்களுக்கு நல்ல மார்க்கெட் ஒன்று இருக்குது. அது இருக்குது. வல்லார பவுடர், மற்றது பிரண்டை பவுடர் எல்லாமே நாங்கள் தனியாக தனியாக செய்து மக்களுக்கு விநியோகிக்கிறோம்.
மற்ற பாரம்பரிய நல்லெண்ணெய் அதுகள் எல்லாம் இன்னும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம் நாங்கள். என்னென்னா சமூகத்தில் நிறைய கலப்படங்கள் இருக்குது. இது நாங்கள் அந்த பழையில எங்களோட நோக்கம் வந்து மக்களுக்கு சத்தான உணவு கொடுக்கணும், நல்ல உணவு கொடுக்கணுன்றதான் எங்களோட நோக்கம்.